Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நான் வந்து என்னென்ன டிஃபன் பண்ணேன், என்னென்ன லஞ்ச் பண்ணேன் அப்படின்றது தான். இடையிலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரெசிபியும் இருக்குது இதில். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 48 நாள் முருகருக்கு வந்து விரதம் இருக்கிறனால ஒரு 5:30 மணிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து விளக்கேற்றிடுவேன். அதனால் ஒரு 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நிலவாசலில் கோலம்லாம் போட்டுட்டு ஒரு 5:15க்கெலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம்லாம் உட்காந்து படிப்பேன். இதே இது வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்கிற டைம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லீவு தான். பெரிய பாப்பாவுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, சின்ன பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து லீவு தான். இதே இது ஸ்கூல் டைம் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நான் 5:30 மணிக்குள்ளேயே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசம் படித்து கரெக்டாக 5:30 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிச்சனுக்குள்ளே போயிடுவேன். இன்றைக்கி வந்து அப்படியே கொஞ்சம் பொறுமையாக வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பெரிய பாப்பாவுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனாலே போதும். அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி வெளியே போகிற டயத்தில் வந்து காலையில் டிஃபன் வேலையும் முடிச்சிருவேன், மதியம் லஞ்ச் வேலையுமே பார்த்திங்கன்னா முடிச்சு வச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா வந்து திரும்ப வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன். அதனால் ஒரு 6:15 மணிக்கெலாம் கிச்சனுக்குள்ளே வந்து போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து ஒரு அடுப்பில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிட்ட இண்டக்ஷன் அடுப்பில் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து வேக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு வந்து துவரம் பருப்பும் பச்சரிசியும் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சுட்டேன். ரசம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்சது இருக்குது, அதனால் அது வந்து வைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சாம்பாருக்கு. அங்கிட்டு வந்து பருப்பு வந்து வேகிறங்குள்ளேயும் இங்கிட்ட வந்து காயெல்லாம் வந்து நம்ம வடைச்சட்டியில் வந்து வதக்கி விட்டுடலாம் அப்படின்ட்டு சாம்பாருக்கு தான் பார்த்திங்கன்னா காயெல்லாம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கரில் சேர்த்து அதையுமே அப்படியே இண்டக்ஷன் அடுப்பில் வந்து சாம்பாருமே ஒரு பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கலுமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுப்புமே எனக்கு வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால் மோர் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு, இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு வந்து மீல் மேக்கரில் வந்து கோலா உருண்டை பண்ணலாம் அப்படின்ட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுடுதண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா பசங்களாம் எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம் அப்படின்றப்ப ஆறிடக்கூடாதுல, அதனால் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு சாம்பாரையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு வந்து நம்மளுக்கு காலி ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோறை வந்து அடுப்பில் போட்டாச்சு. குக்கர்லாம் காலி பண்ணிட்டோம்னா அடுத்து வந்து நம்மளுக்கு வேலை பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த இடமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் மீல் மேக்கரில் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மீல் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா நார்மல் தண்ணியில் வந்து அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் இருத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொரிகடலை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மாவு மாதிரி வந்து பொடி மாதிரி வந்து அரைச்சி வச்சுட்டேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது, அப்படியே உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் வந்து நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்தோம்னா நல்லா சூப்பராக உள்ளக்கு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஃபிக்கு வச்சு காலையில் ஒரு 4-5 உருண்டையை வச்சு சாப்பிட்டுட்டோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு சாப்பிட்றதுக்காக அப்படியே தூக்கி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிட்டேன். பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் போயிட்டு வந்து மதியம் சாப்பிட்றப்ப எடுத்து வச்சுக்கலாமே அப்படின்ட்டு. உருண்டையெல்லாம் பொரிச்சு எடுக்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னா சோறு வந்து இங்கிட்ட வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையுமே பார்த்தீங்கன்னா வடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுட்டா நல்லா இருக்காதே அப்படின்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். அரைச்சி ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சிங்குக்குள்ளே வந்து எடுத்து போட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். கையோடு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பையுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வேலையாக இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக வந்து அடுப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நான் வந்து தொடச்சி விட்டுட்டேன். இது எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா நான் முடிச்சது 9:20க்குள்ளே வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். ஒரு 6:15 மணிக்கு வந்து ஆரம்பிச்சது 9:20க்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வேலையும் முடிச்சாச்சு, மதியம் லஞ்ச் வேலையுமே முடிச்சிட்டேன். kitchen ஐ ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சாச்சு. இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். எல்லா வேலையும் ஒரு டைம் வச்சு பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே இருக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு மேலே வந்து பசங்களுக்கு வந்து அப்படியே பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்துச்சா பெரிய பாப்பாவுக்கு, அதனால் அவங்களுக்கு வந்து அப்படியே பேரண்ட்ஸ் மீட்டிங்காக கிளம்பிட்டோம். ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் வேறு இருந்துச்சு. அதனால் 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேட்டாங்களேன்னு வாங்கி கொடுத்தோம். வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப தெரியல, வெளியே போனால் தான் தெரியுது வெயில் இன்னுமே இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கெலாம் வந்துட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்து வச்சுருந்தேன்ல ஃப்ரிட்ஜில் கோலா உருண்டை, அதை வந்து மதியத்துக்கு வந்து ரெடி பண்ணுவோமே அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பொரித்து அதையுமே ரெடி பண்ணி அப்படியே ஹாலில் வந்து எடுத்து வச்சு எல்லோரும் அப்படியே உட்காந்து சாப்பிட போகிறோம். நம்ம டைமிங் வச்சு நம்ம ஒரு ஒரு வேலையும் பார்த்தோம்னா சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.